அழகான சிறிய வீடு, அடுக்கடுக்காக புத்தகங்கள், பழங்கால ஓவியங்கள், பஞ்சனை குளிர்ந்த காற்று, தொழத்தக்க இளைய கன்னி, தொண்டுக்கோர் சிறிய பையன், எழிலான காகிதங்கள், எழுதுகோள் பழுதில்லாமல் பழுதிலா கண்ணன் பற்றி பாடல் நான் பாட வேண்டும். எழுதி நான் பாடும்போது இளையவள் ஆட வேண்டும். எழுந்தருங் கலைகள் யாவும் எம்மிடம் பணிதல் வேண்டும். இலை கூட நுழையாவாறு இருவரும் இணைதல் வேண்டும். சந்திரன் ஒளியில் தென்னை சாய்ந்திடும் நிலாமுற்றத்தில் செந்தமிழ் பெண்ணாள் மார்பில் சில்லென்று சாய்தல் வேண்டும். மந்திரம் போட்டார் போல மயக்கத்தில் கிடந்து மீண்டும் அந்தியில் தொடர்தல் வேண்டும். ஆனந்தம் வளர்தல் வேண்டும். வறுமையில்லாமல் நீந்தி வளமான கோப்பை ஏந்தி பெறுவது ஆத்ம சாந்தி, பெறுவது ஆத்ம சாந்தி. பிறப்பில் நான் சூரியகாந்தி, பிறப்பையும் மறந்து வஞ்ச போதையர் தமை மறந்து இறப்பையும் மறந்து வாழ்வில் இன்பமே நிறைதல் வேண்டும். கொண்டு வந்தாருமில்லை, கூடையில் வாரி வாரி கொண்டு போனாருமில்லை, குறையிலா சுவைகள் யாவும் உண்டு பார்த்திருந்து இந்த உலகத்தை மறந்தாள் என்ன? குறையிலா சுவைகள் யாவும் உண்டு பார்த்திருந்து இந்த உலகத்தை மறந்தாள் என்ன? வண்டுக்கு நீதி என்றால் மனிதர்கள் செய்யக்கூடாதோ? வண்டுக்கு நீதி என்றால் மனிதர்கள் செய்யக்கூடாதோ?